காலி பூசா சிறைச்சாலையின் உதவி அத்தியட்சகர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு காவல்துறை பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. பூசா சிறைச்சாலையின் உதவி அத்தியட்சகரின் கட்டுநாயக்கவில் அமைந்துள்ள வீட்டிற்கு சென்ற அடையாளம் தெரியாத இருவர் அவரது குடும்பத்தினரை அச்சுறுத்தியுள்ளனர். இந்த அச்சுறுத்தல் காரணமாக குறித்த அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர் காமினி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். குவைத்தில் சட்டவிரோதமாக மற்றும் விசா காலத்தை மீறி தங்கியிருந்த 10,615 இலங்கையர்கள் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். 2024ஆம் ஆண்டுக்காக குவைத் அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்ட பொது மன்னிப்பு காலத்தின் போது குறித்த அனைவரும் அங்கிருந்து வெளியேறியுள்ளதாக அந்நாட்டில் உள்ள இலங்கை தூதரகம் தெரிவித்துள்ளது. குவைத் வெளிவிவகார அமைச்சகம் அந்நாட்டில் உள்ள இலங்கை தூதரகமும் இணைந்து நடத்திய கலந்துரையாடலின் பிரகாரம் கடந்த மார்ச் மாதம் 17ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரை இந்த பொது மன்னிப்பு காலம் அறிவிக்கப்பட்டது. அந்த காலகட்டத்தின் சில அடிப்படை ஆவணங்களின் அடிப்படையில் மாத்திரம் சட்டவிரோதமாக தங்கியிருந்தவர்கள் நாட்டை விட்டு வெளியேற தற்காலிக கடவுச்சீட்டுகள் வழங்கப்பட்டதாக குவைத்தில் உள்ள இலங்கைக்கான தூதரகம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக சுமார் 1,71,40,000 பேர் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். அவர்களில் கடந்த மே மாதம் 31ஆம் தேதி வரையில் 18 வயதை பூர்த்தி செய்த புதிய வாக்காளர்களும் அடங்குகின்றனர். இதற்கமைய எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு சுமார் 76,000 பேர் புதியவர்களாக தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார்.